இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் SBO digital market.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஊற வைத்த பாதாம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பாதாம் ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருள். ஆனால் இரவு முழுவதும் ஊற வைப்பது ஊற வைத்த பாதாமின் ஆரோக்கிய நன்மைகளை பெற உதவும். உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி ஏன் பாதாமை சாப்பிடுவதற்கு முன்பு ஊற வைக்க சொன்னார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருந்தால் அதற்கு ஒரு நல்ல காரணம் இருக்கிறது. சிறந்த செரிமானம் முதல் மேம்பட்ட மூளை செயல்பாடு வரை ஊற வைத்த பாதாம் ஒரு எளிய உணவு மாற்றமாகும். இது குறிப்பிடத்தக்க விளைவை ஏற்படுத்தும். ஊற வைத்த பாதாம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் அவற்றை தினமும் சாப்பிட வேண்டியதன் அவசியம் என்ன என்பது இந்த பதிவில் பார்க்கலாம். மேம்பட்ட செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல். பச்சை பாதாமில் நொதி தடுப்பான்கள் உள்ளன. அவை ஓரளவுக்கு செரிமானத்தை சிக்கலாக்குகின்றன. பாதாமை இரவு முழுவதும் ஊற வைப்பது இந்த தடுப்பான்களை கொன்று பாதாமை எளிதில் ஜீரணிக்க செய்கிறது மற்றும் உடல் ஊட்டச்சத்துக்களை அதிகமாக உறிஞ்சும் திறன் கொண்டது. இதன் பொருள் ஒவ்வொரு கடியிலிருந்தும் அதிக வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் பெறப்படுகின்றன. மேம்பட்ட மூளை செயல்பாடு. பாதாம் மூளை உணவு என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. வெறும் வயிற்றில் பாதாம் சாப்பிடுவது குறிப்பாக உதவியாக இருக்கும். ஏனெனில் இது உங்கள் மூளை இந்த ஊட்டச்சத்துக்களை உடனடியாக உறிஞ்ச உதவுகிறது. மேலும் நாள் முழுவதும் செறிவு மற்றும் மன தெளிவில் முன்னேற்றம் ஏற்படுகிறது. இதய ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துகிறது. ஊற வைத்த பாதாமின் சிறந்த ஆரோக்கிய நன்மைகளில் ஒன்று அவை உங்கள் இதய ஆரோக்கியத்தை பேணுவதாகும். அவற்றில் கொழுப்புக்கள், வைட்டமின் இ மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளன. அவை கெட்ட கொழுப்பை குறைக்கவும் நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் உதவுகின்றன. இது இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது மற்றும் உங்கள் தமனிகள் அடைபடுவதை தடுக்கிறது. இயற்கை ஆற்றல் ஊக்கி. காலையில் உற்சாகத்தை அதிகரிக்க வேண்டுமா? காஃபி குடிப்பதற்கு பதிலாக வெறும் வயிற்றில் பாதாம் சாப்பிட முயற்சி செய்யுங்கள். ஊற வைத்த பாதாம் மெதுவாகவும் நீண்ட நேரமும் ஆற்றலை வெளியிடப்படுகிறது. உங்களை நீண்ட நேரம் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும்.
ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. ஆற்றல் குறைவதை தவிர்க்கிறது. எடை மேலாண்மை. பெரும்பாலான மக்கள் பாதாம் பருப்பு கலோரிகள் நிறைந்தது என்றும் எடை அதிகரிக்க உதவும் என்றும் நம்புகிறார்கள். ஆனால் உண்மையில் அவை எடை இழப்பில் உங்களுக்கு உதவுகின்றன. ஊற வைத்த பாதாமின் நன்மை என்னவென்றால் அவை தேவையற்ற உணவை உண்ணாமல் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருகின்றன. இதில் புரதம் மற்றும் நார்ச்சத்து உள்ளது. அவை பசியை அடக்கி வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கின்றன. சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் வைத்திருக்கும். இயற்கையாகவே பளபளப்பான சருமத்தை நீங்கள் விரும்பினால் உங்கள் நாளை ஊற வைத்த பாதாம் பருப்புடன் தொடங்குங்கள். பாதாமின் ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் வைட்டமின் இ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடி உங்கள் சருமத்தை இளமையாகவும் மென்மையாகவும் வைத்திருக்கின்றன. அவை முகப்பரு மற்றும் கரைகளை குறைத்து உங்களுக்கு ஆரோக்கியமான தெளிவான முகத்தை அளிக்கின்றன. எலும்புகள் மற்றும் பற்களை வலிமையாக்குகிறது. எலும்புகளுக்கு தேவையான ஒரே தாது கால்சியம் மட்டுமல்ல, எலும்பு அடர்த்தி மற்றும் வலிமைக்கு பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் மிக முக்கியம். ஊறவைத்த பாதாமின் ஆரோக்கிய நன்மைகள் அபாயத்தை குறைத்தல் மற்றும் ஆரோக்கியமான பற்களை மேம்படுத்துதல் ஆகியவை அடங்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு சில பாதாம் சாப்பிடுவது ஆரோக்கியமான எலும்பு அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு அல்லது இன்சுலின் எதிர்ப்பு உள்ளவர்களுக்கு பாதாம் ஒரு அதிசயம். காலையில் பாதாமை உட்கொண்டு உணவுக்கு பிறகு உங்கள் இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கவும். அவை குறைந்த கிளைசெமிக் குறியீட்டு உணவுகள் மற்றும் அதிக மெக்னீசியம் அளவை கொண்டிருப்பதால் பாதாம் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த தேர்வாகும். செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. ஊற வைத்த பாதாம், அதாவது அவை உங்கள் வயிற்றில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களுக்கு இயற்கையான உணவு மூலமாகும். நல்ல குடல் சிறந்த செரிமானம், மேம்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் குறைவான வீக்கம் ஆகியவற்றை குறிக்கிறது. உங்களுக்கு வயிற்று அசௌகரியம் அல்லது அஜீரணம் ஏற்பட்டால் சாப்பிடுவதற்கு முன்பு பாதாம் ஊற வைப்பது உங்கள் செரிமான அமைப்பில் அவற்றை மென்மையாக்கும்.
SBO ஒரு சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனமாகும். இதில் இல்லத்தரசிகள், பகுதி நேர பணியாற்ற விரும்புபவர்கள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு மிக சிறந்த நிறுவனமாகும். எஸ்பிஓவில் பணிபுரிய கால நேரம் கட்டுப்பாடில்லை. இதில் சோஷியல் மீடியாவில் just share and publish simple content task ஆகும். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த SBO நிறுவனம்.